Hello friends, praise the Lord. Welcome back to Spiritual Enlightenment. இன்னைக்குள்ள தியான பகுதியிலையும் நம்ம ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் உள்ள வசனங்களை தியானிக்க போகிறோம். நேற்றுள்ள வீடியோ நம்ம பார்க்கும்போது ஆதியாகமம் 2வது அதிகாரத்தில் படைப்புகளும் ஒழுங்குகளும் என்கிற தலைப்பில் அந்த அதிகாரத்தை நம்ம தியானித்தோம். இன்னைக்குள்ள 3வது அதிகாரத்தை இந்த ஒழுங்குகளை மீறுதல் என்கிற தலைப்பில் நம்ம தியானிக்க போகிறோம். அதாவது மனிதனின் மீறுதல். இந்த அதிகாரத்தை நம்ம தியானிச்சு பார்க்கும்போது இதில் உள்ள மீறுதல்கள் நம்ம 3 விதமாக பிரிக்க முடியும். முதலாவது மீறுதல் என்னன்னு நம்ம பார்க்கும்போது கள்ள போதகம். ஆதியாகமம் 3வது அதிகாரத்துல முதல் வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. அப்போ இதுல என்ன, தேவன் உண்டாக்கின ஒரு படைப்புகள்ல ஒன்றான ஒரு ஜீவன் தான் என்னதுன்னா இந்த சர்ப்பம். இது எப்படி இருக்குன்னா ரொம்ப தந்திரமான முள்ளதா. இது என்ன பண்ணுதுன்னா ஸ்திரீயை பார்த்து கேட்குது, தேவன் இந்த தோட்டத்துல உள்ள கனிகளை சாப்பிடக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்குது. அப்படி கேட்டோன்னே ஸ்திரீயும் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லை, நடுவில் உள்ள இந்த ஜீவ விருட்ச இந்த நன்மை தீமை அறிகிற அந்த கனியை தான் நாங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இந்த இடத்துல தான் இந்த சர்ப்பத்துடைய கள்ள போதகம் வருது. அப்படின்னா தேவனுடைய போதகம் என்ன? நீங்க எல்லாத்தையும் சாப்பிடலாம், எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம், ஆனா நடுவுல உள்ள இந்த விருட்சத்தின் கனியை நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடுற நாள்ல சாகவே சாவீர்கள் என்பதுதான் தேவனுடைய போதகம். உண்மையாலே இந்த போதகம் ஒரு உண்மையான ஜீவனுக்குள்ளாக நம்மளை வழி நடத்துகிற ஒரு போதகம். ஆனா இந்த போதகத்துக்கு மாறாக, இந்த போதகத்தை மீறி தேவனுடைய போதகத்துக்கு மாறாக இந்த சர்ப்பம் என்ன சொல்லுதுன்னா, இல்ல நீங்க தேவர்களை போல ஆயிடுவீங்க, உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டுரும், இதை தேவனும் அறிவார் அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த இடத்துல ஒரு கள்ள போதகம் வருது. அது அந்த காலத்துல மட்டும் இல்லை, இன்னைக்கும் நம்மளை சுற்றி பல சர்ப்பங்கள் இப்படி தந்திரம் உள்ளவர்களாக தெரிந்து கொண்டுதான் இருக்காங்க. ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மளை போக விடாம, அவருடைய மகிமைக்குள்ள நம்மளை பிரவேசிக்க விடாம நரகத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக சத்ருவானவன் இன்னைக்கு அநேகரை கள்ள போதகர்களாக, கள்ள தீர்க்கதரிசிகளாக எழுப்பி பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அது அப்படி இருக்கிற நாட்கள்ல நம்ம எப்படி இருக்கணும்னா, ஏவாள மாதிரி வஞ்சிக்கப்பட்டு போகாம, இந்த மீறுதல்களுக்கு நம்ம உள்ளாகாம, தேவனுக்கு பயந்து அவருடைய போதகத்தை மாத்திரம் நம்ம கேட்டு நடக்கணும். அன்னைக்குமே ஆண்டவருடைய வார்த்தை அவங்களுக்கு இருந்தது, இந்த இதை நீங்க புசிச்சிங்கன்னா சாகவே சாவீங்கன்னு. அதே மாதிரி இன்னைக்கும் அவருடைய வார்த்தை பைபிளாக நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தினமும் கேட்கிறோம், ஆலயத்துல போகும்போது அந்த வார்த்தைகளை கேட்கிறோம், நமக்கு அதை பற்றி அறிவு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கள்ள போதகங்களுக்கு நம்மளுடைய மனதுல என்ன பண்ணக்கூடாதுன்னா இடம் கொடுக்கக்கூடாது. இரண்டாவது மீறுதலை பார்க்கும்போது விசுவாச குறைவு. ஆதியாகமம் 3:3 ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து சொல்லுறாங்க, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாத படிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். இப்படி தேவன் சொல்லியிருக்காங்க. இது தேவன் நமக்கு கொடுத்த வாக்கு. அப்போ இவங்களை படைத்தது தேவன், இந்த உலகத்தை தந்தது தேவன், இந்த சுதந்திரத்தை தந்தது தேவன். ஆனாலும் என்ன பண்றாங்க இவங்க? தேவன் மேல நம்பிக்கை இல்லாம அடுத்த வசனத்துல சர்ப்பம் சொல்லுது, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. ஸோ அவருடைய வார்த்தையை நம்பாம, அவருடைய வார்த்தை மேல விசுவாசம் இல்லாம சர்ப்பம் சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏவாள் அந்த பழத்தை பறிச்சு என்ன பண்றாங்கன்னா புசிக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளும் எப்படிப்பட்டவர்களா இருக்கோம்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம, அவருடைய வார்த்தை மேல ஒரு நம்பிக்கை இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு துன்பம் வரலாம். இல்லைன்னா இந்த உலகத்துல பெரிய அதிகாரிகளா இருக்க யாராவது நமக்கு நன்மையானது செய்வேன், இந்த வழியில வந்துருங்கன்னு சொல்லலாம். அப்படி சொன்னோன்னு நம்ம என்ன பண்றோம்னா உலகத்துக்குள்ளாக போகிறவர்களாக காணப்படுறோம். ஆனா நம்ம ஏவாள மாதிரி வஞ்சிக்கப்பட்டு தேவன் மேல விசுவாசம் உள்ளவர்களாக இல்லாம அவருடைய வார்த்தையை நம்பாம இவங்களை நோக்கி உலகத்தாரை நோக்கி போனோம்னா நம்மவும் தேவனுடைய சாபத்துக்கு உள்ளானவர்களாக காணப்படுவோம். அடுத்த மீறுதலை பார்க்கும்போது கீழ்ப்படியாமை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல நம்ம அதாவது நேற்று தியானிச்சோம். அதுல வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து ஆதாமை பார்த்து சொல்றாங்க. 2ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை நாம பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்க நாளே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இது வந்து யாருக்கு இந்த கட்டளைனா ஆதாமுக்கு தேவன் கொடுக்குறாங்க, மனுஷனை நோக்கி. அதே இந்த கட்டளை ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல உள்ள வசனத்துல நம்ம பார்க்கும்போது 3ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்துல இந்த ஸ்திரீ என்ன பண்றாங்கன்னா வஞ்சிக்கப்பட்டதும் இல்லாம அதை பறித்து சாப்பிட்டுட்டு யார்கிட்ட கொண்டு போறாங்க, இந்த மனுஷன் அதாவது ஆதாம்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆதாமுக்கு முதலாவது எதான் ஞாபகம் வந்திருக்கும், இதை நான் தொடக்கூடாது, இதை நான் சாப்பிடக்கூடாதுன்னு தேவன் சொல்லியிருக்காங்க ஞாபகம் வந்திருக்கணும். ஆனா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம உலகத்துல உள்ள ஒரு மனிதன் தேவன் கொடுத்த ஒரு வாழ்க்கை துணையை நம்பி என்ன பண்றாங்கன்னா அவங்களும் அதை வாங்கி சாப்பிட்டுறாங்க. ஸோ இங்க வந்து கீழ்ப்படியாமை அவங்களுக்குள்ள வருது. இன்னைக்கு நம்மளும் அப்படிதான் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் அதை நம்ம மனதில் வைக்காதவர்களாக கீழ்ப்படியாம இருக்கிறனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசீர்வாத குறைபாடுகளும் சாபக்கேடுகளும் காணப்படுது. ஸோ நம்ம வந்து எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னா கள்ள போதகங்களுக்கு செவி கொடுக்காம, ஏவாள மாதிரி கள்ள போதகங்களுக்கு செவி கொடுத்து வஞ்சிக்கப்படாமல், தேவனுடைய வார்த்தையில விசுவாசம் இல்லாதவர்களாக காணப்படாமல், ஆதாம போல தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம சக மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து காணப்படாம தேவனுக்கு கீழ்ப்படிந்து காணப்படணும். இவங்க இப்படிப்பட்ட மீறுதல்களை செய்தனால இவங்க வந்த சாபத்தை நம்ம அறிவோம். சர்ப்பத்துக்கு வந்து என்ன ஒரு சாபம்னா, நீ உயிரோடு இருக்க நாள் வரைக்கும் மண்ணை தின்பாய், உன்னுடைய வயிற்றுனால நீ ஊர்ந்து நடப்ப, மனுஷன் வந்து அவர் மனிதர்கள் குலம் வந்து உன்னுடைய தலையை வந்து நசுக்குவாங்க, நீ வந்து அவங்களுடைய குதிக்காலை வந்து கடிப்பாய் அப்படின்னு சர்ப்பத்துக்கு ஒரு சாபம். ஸ்திரீக்கு நீ வேதனையோடே பிள்ளை பெறுவாய் அப்படின்னு சாபம். மனுஷனுக்கு நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், பூமியில உன் வேர்வைனாலே உன்னுடைய ஆகாரத்தை புசிப்பாய். இப்படிப்பட்ட சாபங்கள். இந்த சாபங்கள்லாம் எதனால வந்ததுன்னா அவங்களுடைய மீறுதல்கள்னால. ஸோ இந்த காலத்துல நம்ம கள்ள போதகங்களை கிட்ட படாம, பிறருடைய வார்த்தையை கேட்டு வழி தப்பி போகாம, ஆண்டவருடைய வார்த்தையில விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தோம்னா வருகிற எல்லா துன்பங்கள்லையும் எல்லா சோதனைகளையும் தேவன் நம்ம அழகாக வழி நடத்தி சென்று ஜீவனுக்குள்ளாக பிரவேசிக்க நமக்கு ஒரு வழியை காட்டுவாங்க என்பதில் சந்தேகமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கும் இதோடைய கண்டினியூஷனை ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் பார்க்கலாம். God bless you friends. Bye.